அரங்கத்துக்கு வந்து எங்களை வாழ்த்து வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள் சந்தோஷமாக இருக்குது இந்த ஃபங்க்ஷனோட நாயகன் வந்து டைரக்டர் தனா தனாவோட வானம் கட்டிடும் படத்தோட ஃபேன்னா அவரோட கேமரா அவரோட ஃப்ரேமிங் டேஸ்ட்டு டயலாக் டெலிவரி அவர் சொன்னார் இல்லையா டேரெக்டர் இயக்க வச்சேன்னு இயக்கியிருக்கேன்னு சொல்லிட்டு பாலாசி தேல் சாரை பர்ஃபார்மன்ஸ் பண்ண பண்ணி வாங்கின விதம் சரத்குமார் சாரோட பர்ஃபார்மன்ஸ் ஆதிகாம்பரம் பர்ஃபார்மன்ஸ் எல்லாத்தையும் பார்த்து ரொம்ப ரசிச்சிருக்கேன் அவங்க படத்தை நெக்ஸ்ட் படம் பிளான் இருக்கும் போது ரெண்டு பேரும் ஒருமித்தமாக வந்து பேரை பேசிட்டு இருந்தோம் மீட் பண்ணது வந்து இன்னைக்கு வரைக்கும் ஒவ்வொரு நாளும் வந்து ஆஸ் அ டேரக்டர் உங்களை பார்த்து ரொம்ப நிறைய விஷயம் ஆச்சரியமா மூணு படத்துல இவ்வளவு கத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆச்சரியமா இருக்கு நிறைய எமோஷன்ஸ் இருக்கு அதே சமயம் டெக்னிக்கலா கூட ஷார்ட் டிவைட் பண்றது உங்க டேஸ்ட் எல்லாமே எல்லா விதத்துலேயுமே மிக குறுகிய நாட்களில் ஒரு பெரிய படத்தை பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப க கஷ்டம் ஆனால் நிறைய டைம் எடுத்து பண்ணார் பட் ஸ்டில் இந்த படத்தோட அவுட்புட்டுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கிட்ட நேரம் கம்மி தான் உண்மையிலேயே ஸோ இன்னும் இப்போ பெரிய பெரிய படங்கள் உங்களால் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும் கண்டிப்பாக ஃபியூச்சரில் படம் பண்ணக்கூடிய ப்ரொடியூசர்ஸ் எல்லாரும் தைரியமாக பெரிய பெரிய பட்ஜெட் படங்களை இவர் கொடுக்கலாம் அதை டபுள் மடங்கு பட்ஜெட்டாக காட்டுவார் ரொம்ப நாலேஜ் உள்ள டெக்னிக்கலி சவுண்டான ஒரு டேரெக்டர் தானா சந்தோஷந்தானா கூடிய சீக்கிரம் இன்னொரு கதையில் சந்திப்போம் ஆ மணிரத்தம் சார் அசோசியேட்டு ஸோ அது மாதிரி தான் இருக்குது படமும் ஆக்சுவலாக நல்லா இருக்குது டைலாக் டெலிவரிலேருந்து ஆரம்பிச்சு எல்லாமே அதே மாதிரி தான் இருக்குது அப்புறம் நீங்கள் குறுக்க அடுத்த அடுத்தது பற்றி பேசிடுறேன் புதுமாப்பிள்ள நீங்கள் ரொம்ப நைஸ் பர்சன் ஒரு நல்ல தோழமையாக பழகக்கூடிய ஒரு நல்ல மனிதர் ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு நல்ல கம்பெனி எனக்கு அவர் நைஸ் சார் ரெண்டு படமாக எனக்கு கலைஞத்துக்கு உப்புல நீங்கள் பரவாயில்ல சந்தோஷம் கூட ஒர்க் பண்ணுது சார் நைஸ் அவங்க சொன்ன மாதிரி சார் அந்த ஸ்டைல் இருக்குல்ல காமெடி ஸ்டைல் இது வரைக்கும் யாருமே பிடிக்காது அது நெல்சன் உங்களை தோண்டி எடுத்தாரா நீங்களா அப்படி வெளியே வந்தீங்களான்னு தெரியல சார் ஆக்சுவலி தோண்டி எடுத்தாரா செம்மையா பண்ணீங்க டே ஒன்லேருந்து இருந்து நீங்க கேரி பண்ற விதம் இருக்குல்ல இது வரைக்கும் யாருமே இப்படி ஒரு பாடி லாங்குவேஜ் வந்து சினிமாக்காக கம்ப்ளீட்டா மாத்தீங்கல்ல இன்னொரு பர்சன் தான் நீங்க சினிமால நடிக்க கூடிய அந்த கமெடின்றது வந்து ரியல் லைஃப்ல வேற ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி கம்ப்ளீட்டாக ஒரு வேறு ஒரு ஜேனலில் நீங்கள் நல்லா பண்ணுறீங்க சார் சூப்பர் அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு என்னோட ப்ரொடியூசர் ராஜா சாருக்கு மனமார்ந்த நன்றிகள் பெரிய கதை என்ன சார் ரொம்ப கதை பெருசாக இருக்கே நீங்கள் பண்ணணுமா வேணால் வேறு சின்ன எனக்கு ஏற்ற மாதிரி இப்போ கேட்கும்போது இல்லை சார் இது பண்ண முடியும்னால நான் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் கூடியவரும் படத்தை தொடர்ந்து எனக்கு கூட அவர் கூட நான் பயணிக்கிற ரெண்டாவது படம் அது எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிக்காமல் ரொம்ப சிறப்பாக இந்த இன்னைக்கு வரைக்கும் நல்ல படம் வர்றதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் அமைச்சிருக்கீங்க சார் ரொம்ப நன்றி நிறைய படங்கள் ஃபியூச்சரில் பண்ணணும் நாம தேங்க்யூ ஸோ மச் சார் அவங்க ஒரு அவங்ககிட்ட ஒரு பாந்தம் இருக்கும் ஸோ அதே மாதிரி என்னோட ஹீரோயினுக்கு வந்து ஒரு ஜாலியான ஒரு பொண்ணு மட்டும் இல்லை ஒரு பெயின் இருக்குது அவளுக்கு ஒரு எக்ஸ்பிளேஷன் இருக்குது லைஃப்பில் ஒவ்வொரு தடவையும் தோற்று தோத்து வந்து நிற்கிற ஒரு பொண்ணு அவள் ஸோ அந்த பெயினை தாங்குற ஒரு முகம் வேணும்னு தோணுச்சு ஸோ அது ரியாசமான அவங்களுக்கு இருக்குன்னு நான் நம்பினேன் ஸோ அப்படி உள்ளே வந்தாங்க தேங்க்யூ ஸோ மச் this yes, yes. thank you so much இந்த மரத்துல உங்களுடைய ரெண்டு மூணு படம் மியூசிக் பண்ணலாம்னு இருக்கேன் இந்த படத்துல நான் பாடுவேனா இல்லையான்னு சஸ்பென்ஸ்னு வச்சிருக்காங்க சஸ்பென்ஸ் சஸ்பென்ஸை விட்டுறலாமா நான் பாடிக்கின்றது சஸ்பென்ஸா வச்சிடலாம் ஓகே நான் பாடிக்கின்றது சஸ்பென்ஸா இருக்கட்டும் அப்படியே தெரிஞ்சா உங்களுக்கு மட்டும் தெரியட்டும் வேற யாருக்கும் தெரியக்கூடாது ஓகே நமக்குள்ள மட்டும் வச்சுக்கலாம் ஃபியூச்சரில் சொல்லிக்கலாம் இந்த ஒரு பாட்டு பா பாட்டு பாடிருக்கேன் நமக்கு ஹிட்லர் படத்தின் பத்திரிகையாளர் காட்சிக்கு வந்து சிறப்பு செய்த அனைவருக்கும் எங்கள் அன்பும் நன்றியும் இப்போது